கதையின் தலைப்பு இராக்காயி கிழவி. எழுத்துக்குரல் ப. PANDISELVAM. பிரபல எழுத்தாளர்கள், திரைப்பட இயக்குநர்கள் தோற்று போகணும் கதை சொல்வதில் எங்கள் ஊர் ராக்காயி கிழவியிடம். படித்து கிழித்த பண்டிதன் போல் நீதிக்கதைகள் சொல்வாள். மலைக்கு கூட பள்ளிக்கூட பக்கம் ஒதுங்காத அவள். கிழவன் நோய்பட்டு படுத்த படுக்கையாகி போக பல வருஷம் முகம் சுளிக்காது சேவகம் செய்தாள். ஒரு நாள் கிழவனும் செத்துப்போக அழுது அழுது ஓய்ந்து போனாள். சொத்துக்களை பங்கிக் கொண்ட பிள்ளைகள் ஏனோ கிழவியை பங்கிட்டுக் கொள்ளவில்லை. ஊர் தத்தெடுத்து கொண்டது கிழவியை. தினம் ஒருவர் வீட்டில் சாப்பாடு, ஓசி சோறு கிடைக்கிறது என்று அவள் ஒரு நாளும் ஓய்வாக இருந்ததில்லை. வயல் வேலைக்குச் சென்றால் கொய்யாப்பழம் இலைந்த பழம் கொண்டு வந்து தருவாள். மருதாணி இலை அரைத்து எங்கள் கைகளில் வைத்து விடுவாள். யார் எங்களை அடிக்க வந்தாலும் எங்களை பாதுகாக்கும் கவச குண்டலம் அவள். ஒரு நாள் கிழவி இறந்து போனாள். நாங்கள் இழந்தோம் ஒரு நூலகத்தை. தன் பிள்ளைகளுடன் செத்துப்போன நல்லதங்காள் விட்ட கண்ணீரை விட ராக்காயி கிழவிக்காக ஊர் விட்ட கண்ணீர் அதிகம்.